மூன்று முடிச்ச சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நந்தினி இப்படி ஒரு முடிவு எடுப்பாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. நந்தினியை வீட்டை விட்டு வெளியே போன்னு சூர்யா சொன்னதும் நந்தினி காணாமல் போயிடுறாங்க. இதுக்கப்புறம் சூர்யா வந்து தேடி பார்த்துட்டு நீங்கள் நினச்ச மாதிரி நந்தினி வீட்டை விட்டு வெளியே போயிட்டா, இப்போ உங்கள் எல்லாத்துக்கும் சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு ரகலை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அருணாச்சலத்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, டாடி நான் நந்தினியை போன்னு சொன்னேன், என்னை விட்டு போவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல, இப்போ என்னை விட்டு போயிட்டா, அவ இல்லாமல் எனக்கு வாழ்க்கையே இல்லை, அவள் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியல டாடி அப்படின்னு புலம்பி தள்ளுறாங்க.
அவ
சூர்யா, இப்போவாது நீ நந்தினியை பற்றி புரிஞ்சுக்கிட்டியா? நந்தினி இல்லாத வாழ்க்கை உனக்கு வாழ்க்கையே இல்லைடா. உன் வாழ்க்கையில நந்தினி கிடைச்சது ஒரு பொக்கிஷம். நந்தினியை நீ போன்னு சொல்லிட்டா, அவளும் சரின்னு போறேன்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு புறப்பட்டுட்டா. அதுக்கப்புறம் தாண்டா நானா போய் பார்த்து அவளை போக வேண்டாம்னு சொல்லியிருக்கேன், அவள் மாடியில் தான் இருக்கா, போய் பாரு அப்படின்னு சொல்றாங்க. சூர்யா இதை கேட்டதும் அவ்வளவு சந்தோஷப்படுறாங்க. அளவில்லாத சந்தோஷப்பட்ட சூர்யா, டாடி உண்மை தான் சொல்றீங்களா, ப்ராமிஸாக சொல்றீங்களா, என்ன டாடி சொல்றீங்க, நந்தினி இங்கே தான் இருக்காளா அப்படிங்கிறாங்க. அடா ஆமாண்டா, நீ வேணா போய் பாரு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சூர்யா ஓடி போய் மாடியில் பார்க்குறாங்க. அங்கே பார்த்தா மாடியிலேருந்து வர்றாங்க நந்தினி. பார்த்ததும் அவ்வளவு சந்தோஷம், தூக்கி கொண்டாடுறாங்க. என் நந்தினி வீட்டை விட்டு வெளியே போகிறதா எதுக்கு லெட்டர் எழுதி வச்ச, என் மனசு என்ன துடி துடிச்சது தெரியுமாங்கிறாங்க. ஆமாம் துடிக்கும் சார், உங்கள் நீங்கள் இந்த மாதிரி பதறுவீங்கன்னு எனக்கும் தெரியும் சாருங்கிறாங்க. தெரிஞ்சுமா நீ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்த, நான் எவ்வளவு நேரம் உன்னை தேடிட்டு இருந்தேன் தெரியுமா, என்னை விட்டு போயிட்டியோன்னு நான் பயந்துட்டே இருந்தேங்கிறாங்க. எதுக்கு சார் பயப்படுறீங்க, நீங்கள் தானே என்னை போன்னு சொன்னீங்க, ஆனால் நீங்கள் போன்னு சொன்னால் நான் போயிடுவேனே என்ன? இப்படி இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறதா அந்த பக்கமாக மாதவி போய் ஒளிஞ்சு நின்று கேட்டுட்டு இருக்கிறாங்க. அடிப்பாவி, இவ வீட்டை விட்டு தொலைஞ்சிட்டா, இனிமே சனியன் தொலைஞ்சதுன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அம்மா கிட்ட கூட சொல்லி சந்தோஷப்பட்டேன். ஆனால் இவ வீட்டுக்குள்ளதான் இருந்திருக்காளா, வீட்டுக்குள்ளேயே ஒளிஞ்சுக்கிட்டு இப்படியெல்லாம் விளையாட்டு காட்டிட்டு இருக்காளா?
சூர்யாவை
வருத்தப்படுற மாதிரி வருத்தப்பட வச்சு அவ கைக்குள்ள போட்டு இந்த மாதிரி விளையாட்டு காட்டிட்டு இருக்கா. இதை உடனே நம்ம அம்மா கிட்ட சொல்லி ஆகணும், இன்னும் என்னெல்லாம் பேசுறாங்கன்னு கேட்கலான்னு மாதவி ஒளிஞ்சு நின்று ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அருணாச்சலம் நந்தினி கிட்ட சொல்றாங்க, இதை பாரு நந்தினி, இனிமே நீ இப்படி ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. ஏன் சூர்யாவே வெளியே போன்னு சொன்னாலும் நீ போகக்கூடாது, நானே போக சொன்னாலும் நீ போகக்கூடாது. அப்புறம் இன்னொரு விஷயத்தை நீ மனசளவில் மாற்றிக்கணும். இது முதலாளி அம்மா வீடுன்னு நீ சொல்லிக்கிட்டு இருக்க, அப்படி இல்லை, இனிமே இது உன் வீடு, அதை நீ எப்பவும் மனசுல வச்சுக்கணுங்கிறாங்க அருணாச்சலம். இதையெல்லாம் கேட்ட மாதவிக்கு தூக்கி வாரி போடுது. அட பாவி, இவ்வளவு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்பனும் மகனும், அம்மாவையும் என்னையும் எப்படி மதிப்பா? இதே மாதிரி இவங்க ரெண்டு பேரும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா தலைக்கு மேலே எல்லாம் ஏறி குதிப்பா. இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லை, இவளை எதுக்கு இந்த தாங்கு தாங்குறாங்கன்னு மாதவி ஒளிஞ்சு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு மேல யாராவது ஏதாவது உங்ககிட்ட கேட்டாங்கன்னா இது என் வீடு, என் புருஷன் வீடு, நான் இங்கே தான் இருப்பேன், இதுதான் என்னோட வாழ போற வீடுன்னு நீ தைரியமா துணிச்சலா யார்கிட்ட வேணாலும் எப்போ வேணாலும் சொல்லலாங்கிறாங்க அருணாச்சலம். நந்தினி, எனக்கு ஒரு விஷயம் புரியல. ஆமா, நீ வீட்டை விட்டு கிளம்புன்னு நான் சொன்னேன், நீயும் கிளம்புறேன்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு கிளம்புன, அப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு கேட்கவும், இதை பாருங்க சூர்யா சார், நான் இனிமேல் உங்களை விட்டு போக மாட்டேன். ஏன்னு கேட்டால் நீங்கள் என் கழுத்தில் தாலி கட்டியிருக்கீங்க, அந்த தாலி இருக்கிற உரிமையில தான் நானும் இந்த வீட்டில் இருக்க போகிறேன்.
நான்
எங்கே போய் என்ன பேர் சொல்லி கேட்டாலும் சூர்யாவோட பொண்டாட்டின்னு தான் என்ன சொல்லுவாங்க. அதனால நான் உங்களை விட்டு எங்கேயும் போக முடியாது சார், நான் இங்கே தான் இருக்க போகிறேங்கிறாங்க நந்தினி. அப்பாடா, இப்போதான் நந்தினி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் நீ என்னை விட்டு போயிடுவியோன்னு நான் பயந்துட்டேன் தெரியுமா. இப்படி தான் இருக்கணும், ஏன் நந்தினி இப்படித்தான் இருக்கணுங்கிறாங்க சூர்யா. அப்படி தான் சரி இருக்க போகிறேன், யார் என்ன கேட்டாலும் சரி, இனிமேல் நான் இதோ என் சூர்யா சார் கட்டின தாலி என் கழுத்தில் இருக்க வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன், சூர்யா சாரோட பொண்டாட்டியாக நான் இந்த வீட்டில் வாழத்தான் போகிறேன்னு சொல்லத்தான் போகிறேங்கிறாங்க. அப்படி சொல்லு, என் தாய் குலமே கேட்டு நீ வெளியில் போன்னு சொன்னாலும் நீ இதை பதில் தான் சொல்லணும் சரியா அப்படின்னு கேட்குறாங்க சூர்யா.
ஆமாங்க, நான் தான் சொல்லிட்டேனே, யார் கேட்டாலும் நான் இதைத்தான் சொல்ல போறேன். நீங்க தான் என் கழுத்துல தாலியை கட்டியிருக்கீங்க, ரெஜிஸ்டர் மேரேஜ் ரெண்டு பேரும் செஞ்சுக்கிட்டோம். இதுக்கப்புறம் நான் ஏன் சார் உங்களை விட்டு பிரிஞ்சு போகணும்? யார் என்ன சொன்னாலும் சரி இப்படிதான் இருக்க போறேங்கிறாங்க. இதை கேட்ட அருணாச்சலம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதை பாருமா நந்தினி, இப்படிதான் இருக்கணும், இப்படித்தான் பேசணும். நீ பேசுறது இப்பதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சூர்யாவும் நீயும் ரொம்ப காலம் நீண்ட ஆயுசு நல்லா இருக்கணும், ரெண்டு பேரும் ஒத்துமையா வாழணும். ஆனா இனிமே சூர்யா உன்னை விட்டு பிரிஞ்சு இருக்க மாட்டாங்கிற நிலைக்கு வந்துட்டான். அதனால நீ சூர்யா விட்டு பிரிஞ்சு போகணும்னு மனசளவுல கூட நினைச்சிடாத. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்றதை நான் பார்க்கணுங்கிறாங்க அருணாச்சலம். கண்டிப்பா நடக்கும் டாடி. நந்தினி என்னை ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டா, நந்தினியை நானும் புரிஞ்சுக்கிட்டா. அவன் என்ன சொல்றாளோ அதை நான் கேட்பேன், நான் என்ன சொல்றேனோ அவ அதை கேட்பா. இல்லையா நந்தினி, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு சூர்யா கேட்கவும், ஆமா சார், நீங்க சொல்றபடி தான் நான் நடந்துக்க போறேங்கிறாங்க. இதை கேட்டு சூர்யா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி வா, உன்னை காணான்னு காலையிலேருந்து நான் எவ்வளவு டென்ஷன் ஆயிட்டேன் தெரியுமா? தாய்க்குளம் கூட உன்னை காணானதும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டாங்க. இப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் நின்னோம்னா அவங்க இன்னும் சந்தோஷப்படுவாங்க. போலாம் வான்னு கூப்பிடுறாங்க. இந்த பக்கம் மாதவி ஒட்டு கேட்டுக்கிட்டே இருந்துட்டு நந்தினியும் சூர்யாவும் பேசிட்டு இருந்ததை ஒட்டு கேட்டுட்டு இருந்தா மாதவி ஓடி வந்ததும் அம்மா அம்மான்னு அலறிக்கிட்டு வர்றாங்க. சுந்தரவல்லி பார்த்துட்டு, ஏண்டி மாதவி எதுக்கு இப்படி ஓடி வர அப்படின்னு கேட்கவும், ஆமா அங்கே என்ன பேசினா தெரியுமா அந்த நந்தினி, நந்தினி மாடியில தாம்மா உட்காந்துருந்துருக்காவுக்கு தெரியாம ஒளிஞ்சிட்டு அவள் எந்த அளவுக்கு அவன் மேலே பாசம் வச்சிருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு, இப்போ நான் இருக்கேன் சார், நான் உங்களை விட்டு போக மாட்டேன், நீங்கள் கட்டின தாலி என் கழுத்தில் இருக்கு, வெளியில போனாலும் சூர்யா பொண்டாட்டின்னு தானே எல்லாரும் சொல்ல போறாங்க, அப்படி நான் இருக்கும்போது நான் எதுக்கு சார் உங்களை விட்டு போக போறேன்?
சூர்யா
போனால் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சார் போகணும். நீங்கள் கட்டின தாலிக்கு அவ்வளோ மரியாதை கொடுத்து நான் இங்கே தான் சார் இருப்பேன், இது என்னோட வீடு, என்னை யார் போக சொன்னாலும் நான் போக மாட்டேன் சார், நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்கன்னு இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கா. சூர்யாவும் அதை சந்தோஷமா கேட்டுட்டு இருக்காம்மா. இந்த நந்தினி இந்த அளவுக்கு பேசுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. சூர்யா இந்த அளவுக்கு அவனுக்கு இடம் கொடுத்து வச்சிருக்கா. அது மட்டுமா, நம்ம டாடி இருக்காங்களா, அவங்களும் சேர்ந்து அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் காதார கேட்கும்போது என் காதிலே ஈயங்காய்ச்சி ஊத்துன மாதிரி சூடாக இருந்தது தெரியுமாமா. நந்தினியை பார்க்கும்போது அப்படியே அடி அடின்னு அடிச்சு வெளுத்து கட்டணும் போல இருக்கு. அவ வந்ததும் அப்படியே அவ தலைமுடியை பிடிச்சி தள்ளி விட்டு அப்படியே வெளியில முடுக்கணும் போல இருக்கு. ஆனா என்ன செய்யறது, சூர்யா பொண்டாட்டின்னு வேற பெருமையா சொல்லிக்குவாளாமே. அப்படியே போயிட்டு இருந்தா இது எங்க போய் முடியும்னு எனக்கு தெரியலைங்கிறாங்க மாதவி. இதை கேட்ட சுந்தரவல்லி அப்படியே கொதிச்சு போய் வந்திருக்காங்க. இப்படி எல்லாமா பேசிட்டு இருந்தான்னு கேட்குறாங்க. அடா ஆமாமா, நான் கேட்ட விஷயத்தை மட்டும் நீங்க கேட்டிருந்தீங்க நிச்சயமா தாங்கி இருக்கவே மாட்டீங்கிறாங்க மாதவி.
சரி
சூர்யா தான் அவளை பொண்டாட்டி பொண்டாட்டின்னு தலை மேல தூக்கி வச்சாருனாலே இவளுக்கு எங்க போச்சு புத்தி? என்னதான் இருந்தாலும் இவ இந்த வீட்டு வேலைக்காரி தானே, அவளை முதல்ல வீட்டுக்குள்ளேயே விட்டுருக்க கூடாது. அவளை விட்டதுனால தானே இன்னைக்கு இந்த நிலைமையில வந்து கொண்டு வந்து நிறுத்தியிருக்கா. சும்மா விடமாட்டா, அவளை எப்படி வெளியே விரட்டி அடிக்கிறேன் பாரு அப்படின்னு சுந்தரவல்லி பெரிய பிளான் போடுறாங்க.
நந்தினி
வந்ததும் போய் சுரேகாவை பார்க்குறாங்க. சுரேகா ரொம்ப முடியாம இருக்காங்க. அப்ப கஞ்சி வச்சு கொண்டு போய் இந்த சுரேகா நீ இதை சாப்பிடுன்னு கொடுக்குறாங்க. அப்ப சுரேகா சொல்றாங்க, என்னடி முடியாம இருக்கும்போது இதுதான் சான்ஸ்னு உன்னோட பாசத்தை காட்டுற மாதிரி காட்டி என்கிட்ட வேஷம் போடுறியா? உன்னோட வேஷத்துக்கெல்லாம் மயங்குற ஆள் நான் கிடையாது, மாதிரி அதே நீ எழுந்திரிச்சு போயிரு, உன்னை பார்க்கும்போது எனக்கு எச்சா கோவம் ஆத்திரம் வருதுங்கிறாங்க சுரேகா. சுரேகா இந்த நேரத்தில் நீ கோவப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது, கரண்ட் வேற இல்லாம போச்சு, நானே கை வீசுறியால உனக்கு காத்து வீசுறேங்கிறாங்க. மரியாதையை இப்போ போக போறியா இல்லையா அப்படின்னு விரட்டுறாங்க சுரேகா. என்னதான் பாம்புக்கு பால் வாத்தாலும் பாம்பு விஷத்தை கக்கத்தானே செய்யும். அந்த மாதிரி சுரேகா பாசத்தை புரிஞ்சுக்காத சுரேகா நந்தினியை விரட்டுறாங்க.
கா
இந்த பக்கம் பார்த்தா மாதவி கிட்ட வர்றதுக்கே பயப்படுறாங்க. அசோக்கும் எட்டி பார்த்துட்டு ஐயோ இது கிட்ட போனா ஒட்டிக்குமே, கிட்ட போகக்கூடாது அப்படின்னு அவர் கூட விலகி போயிடுறாங்க.
சாப்
சாப்பிடும்போது மட்டும்தான் அந்த பாசத்தை காட்டுவாங்க. பிடிச்சதெல்லாம் வாங்கி ஆர்டர் பண்ணுவாங்க. பாட்டி கட்டி வச்சு விளாசுவாங்க பாருங்க.
அதுக்கு மட்டும்தான் உறவு. இவங்களை பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது.
ஆனால்
சுந்தரவல்லி ஆஃபீஸ் போகணும், மீட்டிங் இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் சைடாக விலகிட்டு போயிடுறாங்க. ஆனால் நந்தினி எதையும் பார்க்காம யாருக்கு பயந்தாலும் பயப்படலானோ அம்மனுக்கு பயந்தாகணும், அந்த சக்திக்காகத்தான் நான் இப்போ ஸ்ரேகாவுக்காக இவ்வளோ தூரம் இறங்கி வரேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அருணாச்சலம் புரிஞ்சுக்கிட்டாங்க, என்னம்மா செய்கிறது, இதுக்கெல்லாம் புரிஞ்சுக்காத ஜென்மங்க, கொடுத்து வாங்கி சாப்பிட மாட்டேங்கிறாங்க, அம்மன் துதி பாட சொன்னாலும் பாட்டு கேட்க மாட்டேன், நெட்டில் கேட்டுக்கிறேங்கிறா, அனுபவிக்கட்டும் விடு நந்தினிங்கிறாங்க அருணாச்சலம்.
நீ
ஐயா இன்னைக்கு ஓரளவுக்கு அம்மாவுக்கு அம்மா இறங்கிருச்சு, ஆத்தாவோட கோபமும் தணிஞ்சிருச்சு, நாளைக்கே கூட தண்ணி ஊற்றிடலாங்க ஐயாங்கிறாங்க. ஆனால் நீ சொல்கிற அதையெல்லாம் அவள் கேட்டு நடப்பாளா என்ன? அப்படியெல்லாம் ஏற்றுக்கவே மாட்டா, அவங்க அம்மா என்ன சொல்கிறாளோ அதை தான் கேட்பா, நீ விட்டுரு நந்தினி, நீ அவ பக்கத்துல எல்லாம் போய் நீ ஒன்றும் சிரமப்பட வேண்டாம், நானே சொல்கிறேன் கேளுன்னு அருணாச்சலம் சொல்கிறாங்க. இதை கேட்ட நந்தினி சரிங்கய்யா அப்படின்ட்டு போகிறாங்க. அப்போ சுந்தரவல்லி வராங்க. வந்ததும் ஏண்டி வீட்டை விட்டு வெளியே போகிறனே, ஏண்டி போகலேன்னு கேட்குறாங்க. இதை பாருங்க மேடம், இவங்க கேள்வி கேட்டாலும் நான் இந்த பதில் தான் சொல்லுவேன், நீங்கள் கேள்வி கேட்கும்போது இப்போ நான் இந்த பதில் தான் சொல்கிறேன்.
ம
சூர்யா சார் என் கழுத்தில் தாலி கட்டியிருக்காங்க, அவரோட பொண்டாட்டினா அவர் எங்கே இருக்காரோ அதுதான் என்னோட வீடு. உண்மையை சொல்ல போனேன்னா இதுதான் என்னோட வீடு, நான் இங்கே இருக்கிறது பிடிக்கலைன்னா வெளியில் போகிறவங்க போய்க்கலாம் அப்படின்னு நந்தினி சொல்கிறாங்க. இந்த வார்த்தையை எதிர்பார்க்காத சுந்தரவல்லி தலையில் இடி இறங்குன மாதிரி அப்படியே திகச்சு போய் நிற்கிறாங்க.